உறுதி திட்டத்தின் மூலம் பணிபுரிகின்ற பணியாளர்களுக்கு தர வேண்டிய 4,034 கோடி நிதியை தமிழ்நாட்டிற்கு வழங்காமல் தமிழ்நாட்டு மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் MSK Rameshraj அவர்களே மற்றும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் மு. பகலவன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் பாசை குணசேகரன் அவர்களே, கும்மிடிப்பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் நா. பரிமளம் அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் சைதை சாதிக் அவர்களே, நம்முடைய மாவட்ட கழக பொறுப்பாளர் அவர்கள் உரையாற்றுவார்.
கும்மிடிப்பூண்டி தெற்கு கிழக்கு ஆகிய ஒன்றியத்தில் இருந்து வருகை தந்துள்ள பரிமள் அவர்களை, ஒன்றிய கழகத்துடைய நிர்வாகிகளை, மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் பகலவன் அவர்களை, இறுதியாக ஒன்றிய அரசை கண்டித்து உரையாற்ற வருகை தந்துள்ள சைதை சாதிக் அவர்களை, பொதுக்குழு உறுப்பினர் அருமை அண்ணன் குணசேகரன் அவர்களை,
பாசிச ஒன்றிய மோடி அரசை கண்டித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அண்ணன் தளபதியின் ஆணை ஏற்று திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடைபெறுகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழகத்துடைய மகத்தான செயலாளர், கழகம் அறிவித்த ஒரே நாளில் மாவட்டம் முழுவதும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிற அருமையண்ணன் ரமேஷ்ராஜ் அவர்களே, இந்த ஒன்றியத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளர் மரியாதைக்குரிய ஆனந்தன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு பெருமைப்படுத்தியிருக்கிற மாவட்ட அவைத் தலைவர் மரியாதைக்குரிய பகலவன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் குணசேகரன் அவர்களே, பங்கெடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிற ஒன்றிய கழக நிர்வாகிகளே, ஊராட்சி கழக நிர்வாகிகளே, வார்டு செயலாளர்களே, இயக்கத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, படித்தவர்களே, பண்பாளர்களே, மரியாதைக்குரிய வியாபார பெருங்குடி மக்களே, இப்பொழுது வரையில் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் புறக்கணிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் தள்ளாட வைக்க முடியுமோ, எவ்வளவு நெருக்கடி தர முடியுமோ அத்தனை நெருக்கடியும் தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தந்து தமிழ்நாடை மாட்டாந்தோய் மனப்பான்மையோடு பார்க்கிற ஒன்றிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடியை கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. கூடியிருக்கிற பெரியவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, வேடிக்கை பார்க்கிற வியாபார பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, 24 மணி நேரத்தில் திமுக கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் 500 ஒன்றிய பகுதிகளில் இது போன்ற கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்காக மோடி அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம்? எதற்காக ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்? ஏன் உச்சி வெயிலில் அடிக்கிற வெயிலில் திமுக காரன் வீதிக்கு வந்திருக்கிறான்? ஏன் மக்கள் வீதிக்கு வந்து முழங்க காத்திருக்கிறான் என்று சொன்னால், பெரியவர்களே, தாய்மார்களே, 2004ஆம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார மேதை டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு மறைந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களும் கூட்டணி அமைத்து பாசிச மதவாத அரசை வீட்டுக்கு அனுப்பி தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை டெல்லியில் அமைத்தார்கள். அந்த அரசு டெல்லியில் அமைக்கிற பொழுது இந்தியா முழுவதும் வறுமை தாண்டவமாடியது, வேலையில்லா திண்டாட்டம் பெருகியது. 2024 தேர்தல் பிரச்சாரம், மூணு பாராளுமன்ற தேர்தலுக்கு மோடி தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரம் செய்தார். என்ன சொன்னார்? भाइयों बहनों, मेरे प्यारे मित्रों, भाजपा आएगी, हम सरकार बनाएंगे, हम तमिलनाडु को आगे बढ़ाएंगे. ஏதாவது புரிஞ்சுதா? ஆனா இப்படிதான் பேசினாரு. இது மட்டும் இல்ல, भाइयों बहनों, मैं गरीब का बेटा हूं. ஹிந்தில நம்ம ஹிந்தியில பேசுறது அங்க இருக்கிற டிரைவர் சிரிச்சுன்னு கிடையாது, வடநாடு டிரைவர். அவர் வந்தாரு, வந்து என்ன சொன்னாரு? भाइयों बहनों, मैं गरीब का बेटा हूं, मैं सत्ता में जाऊंगा, एक एक को 15 लाख डालूंगा. ஐயோ, 5 லட்சம் ரூபாய் போறானாண்டி சொன்னாரா இல்லையா? அப்புறம் சொன்னாரு, कांग्रेस ने देश को बर्बाद कर दिया, मोदी आऊंगा, एक एक लीटर पेट्रोल 400 रुपए को देंगा, 40 रुपए को देंगा. பரவாயில்ல, பெட்ரோல் 40 ரூபாய்க்கு தராரான்னாரு. गरीब का बेटा मोदी आऊंगा, एक एक सिलेंडर 300 रुपए को देऊंगा. இதெல்லாம் என்னன்னு எடப்பாடிக்கு தெரியாது, ஆனா கை தட்டினாரு. பா, நாமா பேசுறோம்பா, சொன்ன மாதிரி செய்வான் பண்ணிட்டு. காலையில 12 மணி ஆகலையா?
இப்படி காதுல பூ சுத்துற மாதிரி கேட்கிறவன் கேனையன் தெரிஞ்சா KR Vijay கொண்டில KTV தெரியும். பின்னர் 11 வருஷம் ஆச்சு. இந்த 11 வருஷத்துல ஏதாவது ஒரு திட்டம், ஏதாவது ஒரு சலுகை தமிழ்நாட்டு மக்களுக்கு மோடி அறிவிச்சிருக்காரான்னு கேட்டா நாம தான் போட்டிருக்கிறார். எதுவுமே செய்யல. மோடி ஆட்சிக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, கடந்த 6 மாதமாக தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்கணும். சம்பளம் யார் தரணும்? மோடி கொடுக்கணும், டெல்லி சர்க்கார் தரணும், ஒன்றிய அரசு தரணும். ஆனா 4000 கோடி ரூபாய் இது வரைக்கும் சம்பளமா கொடுக்கல, நிறுத்தி வச்சிருக்கார். பாராளுமன்றத்தில் பேசுறோம், கேள்வி எழுப்புறோம், ஆர்ப்பாட்டம் பண்றோம். பாராளுமன்ற நிதியமைச்சர் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் தான் பணம் கொடுக்கணும், கொடுக்க மாட்டேங்கிறார். முடியாது என்கிறார்கள், நிதி தர மறுக்கிறார்கள். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் தமிழ்நாட்டில் கிராமப்புறத்தில் வேலை செய்த மக்களுக்கு தர வேண்டிய சம்பளத்தை ஒன்றிய மோடி அரசு தராமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. அதை கண்டிக்கிற கூட்டம் தான், கண்டிக்கிற ஆர்ப்பாட்டம் தான் இந்த ஆர்ப்பாட்டம். எடப்பாடியை பார்க்க எதுக்கு 3 கார்? எதுக்கு 3 கார்ல மாறி போனீங்க? எதுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சு போனீங்க? ஒரு மணி நேரம் அமித்ஷா கிட்ட என்ன பேசுனீங்க சொல்ல முடியுமா? வெட்கமே இல்லாமல் எடப்பாடி சொல்லுகிறார், தமிழ்நாட்டு மக்களுக்காக பேச போனேன். யாரை ஏமாத்துறீங்க நீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயே பேசுறது இல்லையே, டெல்லிக்கு போய் பேசுவீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் பேச போனா கதவை மூடி தாப்பால் போட்டு ஏன் பேசுனீங்க? என்ன மனு கொடுத்தீங்க? ஏன் கதறீங்க? வெளியே வர சொல்ல ஏன் உங்க முகம் தொங்கி போயிருந்தது? எடப்பாடி மிரட்டப்பட்டிருக்கிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, ஜெயலலிதா இருந்த கட்சி, அவ்வளவு பெரிய அதிமுக கட்சியை இன்னைக்கு எடப்பாடி சின்னாபின்னமாக்கி இருக்கிறார், அடிமை கூடாரம் ஆக்கியிருக்கிறார். நரேந்திர மோடி, அமித்ஷா காலில் போய் எடப்பாடி விழுந்திருக்கிறார். சிந்தித்து பார்க்க வேண்டும். 100 நாள் வேலை வாய்ப்புக்கு ஒன்றிய அரசு பணம் தரவில்லை, சம்பளம் தரவில்லை. எடப்பாடி பேசினாரா? கடலூர், விழுப்புரம், திருச்சி வெள்ளம் பாதிக்கப்பட்டது, நிவாரணம் எடப்பாடி கேட்டாரா? ஆசிரியர் பெருமக்களுக்கு 2000 கோடி சம்பளம் தரவில்லை, அமித்ஷா பார்த்து எடப்பாடி கேட்டாரா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று,
கழக தலைவர் ஆணை ஏற்று
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில்
திருவள்ளூர் மாவட்ட திமுக சார்பில்
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி அண்ணாச்சி.
தமிழ்நாட்டு மக்கள் என் பணம் என்னாச்சு?
தமிழ்நாட்டு மக்களின் பணம் என்னாச்சு?
அடிக்காதே, அடிக்காதே.
கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல். வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
தமிழர்களை வஞ்சிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழகத்தை புறக்கணிக்காதே.
தமிழகத்தை புறக்கணிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மோடி அரசை விடமாட்டோம்.
மோடி அரசை விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
மோடி அரசு.
மோடி அண்ணாச்சி.
100 நாள் சம்பளம் என்னாச்சு?
100 நாள் சம்பளம் என்னாச்சு?
பாத்தியா, பாத்தியா?
பாத்தியா, பாத்தியா?
அமித்ஷாவை பாத்தியா?
அமித்ஷாவை பாத்தியா?
100 நாள் சம்பளம் கேட்டியா?
100 நாள் சம்பளம் கேட்டியா?
பாத்தியா, பாத்தியா?
பாத்தியா, பாத்தியா?
நிர்மலாவை பாத்தியா?
நிர்மலாவை பாத்தியா? விடமாட்டோம்.
மோடி அரசை விடமாட்டோம்.
மோடி அரசை விடமாட்டோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.